தென்னிந்திய சினிமாவில் பிரபல நடிகையாக இருக்கிறவங்க தான் நடிகை samantha. இவங்களுக்குன்னு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா சினிமாவில் படிப்படியாக வந்து முன்னேறி இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற ஒரு நடிகை அப்படின்னே சொல்லி ஆகணும். சினிமாவையும் தாண்டி நிஜ வாழ்க்கையில பல பிரச்சனைகள்லையும் சர்ச்சைகள்லையுமே இவங்க சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இவங்களோட குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு சரியில்லாம போயிடுச்சு. அதனாலே இவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே இன்னமும் வருத்தத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நடிகை samantha ஒரு சில வருஷமாவே மயோசிடிஸ் அப்படிங்கிற ஒரு அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காகவும் சிகிச்சை பெற்று வராங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதுக்காக தான் வெளிநாடுகளுக்கு போய் சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. இருந்தாலும் அவர் ஓரளவு தான் குணமாகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டு வருது. இன்னும் சிகிச்சை தொடர்ந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட சமூக வலைதளத்தை பார்க்கும்போது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இது போக ரீசெண்டா நடிகை samantha ஆடையின்றி குளிக்கும் புகைப்படம் ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வைரலா இருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். இந்த விஷயம் சோசியல் மீடியால ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதாவது samantha பாத்தீங்கன்னா வந்து ஒரு டவலோட இருக்கிற மாதிரியான புகைப்படம் தாங்க அந்த புகைப்படம். இந்த ஒரு புகைப்படம் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபார் இன்ஃப்ராட் சவுனா அப்படிங்கிற சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு வெறும் டவல் மட்டுமே அணிஞ்சு இந்த கதிர்கள்லாம் அவங்க உடல் முழுவதும் படும் வகையில சிகிச்சை நடந்திருக்கு. samantha இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு இந்த புகைப்படத்தை பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு ரசிகர்களும் கருத்துக்களை சோசியல் மீடியால பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சிகிச்சைக்காக தான் அவங்க டவல் மட்டுமே அணிஞ்சு இந்த ஒரு சிகிச்சையில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இது சமந்தாவே இல்ல, வேறொரு பெண்ணோட புகைப்படம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிலையில samantha இப்ப தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ண பதிவிட்டு இருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் யாருக்கும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு லீக்கான புகைப்படத்திற்கு மறைமுகமா பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க தமிழ் கலாட்டா ஸ்டுடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.